பிராண்டி செய்திகள். DMDK 6+1 கூட்டணி படி. வணக்கம் சென்னை, இது உங்கள் யாஷ். தேர்தல் களம் இப்போ வேற லெவல்ல சூடு பிடிச்சிருக்கு. கேப்டன் கட்சி இப்போ எந்த பக்கம் சாய போகுதுன்னு எல்லாரும் நகத்தை கடிச்சிட்டு இருந்தப்போ ஒரு மெகா ட்விஸ்ட் கிடைச்சிருக்கு. அதிமுக தரப்பு ஒரு பக்கம் அப்ரோச் பண்ண, இப்போ திமுக கோட்டையிலிருந்து ஒரு ஹாட் டீல் தேமுதிகவுக்கு போயிருக்கு. அதுதான் அந்த 6+1 கணக்கு. இதோ ஆண்டாள் கோயில் தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த அரசியல் ரகசியம். இன்று ஜனவரி 30, 2026 தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் இளைஞரணி செயலாளர் Vijay பிரபாகரன் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் சிறப்பு தரிசனம் செய்தனர். இந்த ஆன்மீக பயணத்திற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் மூவ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது திமுக தரப்பிலிருந்து தேமுதிகவுக்கு 6 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் ஆஃபர் செய்யப்பட்டுள்ளதாம். கடந்த வாரம் வரை அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையில் இருந்த பிரேமலதா அங்கு எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்காததால் இப்போ திமுக பக்கம் தனது கவனத்தை திருப்பியிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக தனது மகன் Vijay பிரபாகரனின் அரசியல் எதிர்காலத்திற்காக ஒருவேளை அவர் தேர்தலில் தோற்றாலும் அவரை ராஜ்யசபா எம்பியாக்கி டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் பிரேமலதாவின் மெகா கண்டிஷன். இந்த ராஜ்யசபா சீட் கோரிக்கையை திமுக தலைமை ஏற்றுக்கொண்டதால் தான் இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக அறிவாலய வட்டாரங்கள் கிசுகிசுக்கின்றன. ஆண்டாள் கோயிலில் தரிசனம் முடித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, நல்ல முடிவு விரைவில் வரும், கூட்டணி பற்றி நல்ல செய்தியை தலைமை அலுவலகத்தில் அறிவிப்பேன் என மர்மமாக புன்னகைத்தார். பிப்ரவரி முதல் வாரத்தில் திமுக தேமுதிக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடந்தால் தென் மாவட்டங்களில் திமுக கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பலமாக அமையும். கண்ணா, ஆண்டாள் அருளோட அரசியல் கணக்கையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக வேணா, திமுக தான் சேஃப்னு பிரேமலதா அண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க போல. 6 எம்எல்ஏ ஒரு எம்பி, இதுதான் Vijay பிரபாகரனுக்காக அவங்க போட்டிருக்கிற மாஸ்டர் ஸ்கெட்ச். விசில் சத்தத்துக்கு நடுவுல இப்போ முரசு சத்தமும் திமுக கூட்டணியில கேட்க போகுது. It's a strategic family first move boss. DMK தேமுதிக கூட்டணி அமையறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Vijay பிரபாகரனுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறது சரியான முடிவா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் DMDK அலையன்ஸ் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் யாஷ். இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.